இன்றைக்கி நாம் வருகின்ற குரு பகவான் பயிற்சியினால் மேசராசிக்காரர்கள் வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்கள், என்னென்ன அதிர்ஷ்டங்கள், என்னென்ன யோகங்கள் கிடைக்கப் போகின்றது என்பதை பற்றி தான் இன்றைக்கி வீடியோவில் நாம் பார்க்க இருக்கின்றோம். இந்த குரு பகவான் பயிற்சியானது தமிழுக்கு சித்திரை மாதம் 31ஆம் தேதி இரவு 10:36 குரு பகவான் ரிஷபராசியிலிருந்து பயிற்சியாகி மிதுன ராசியில் அமர இருக்கின்றார். ஆங்கில தேதிக்கு 14/5/2025 அன்று இந்த குரு பகவான் ரிஷபராசியிலிருந்து பயிற்சியாகி மிதுனம் ராசியில் அமர இருக்கின்றார். மேசம் ராசிக்காரர்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு வருடமாக ராசிக்கு 2ஆம் இடத்துல இருந்த குரு பகவான் தற்போது ராசிக்கு 3ஆம் இடத்திலே அமர இருக்கின்றார். அப்போது இந்த குரு பகவான் பயிற்சியினால் மேச ராசிக்காரர்களுக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் என்பது கிடைக்கப் போகின்றது என்பதை பார்ப்பதற்கு முன்னால் குரு பகவானை பற்றி ஒரு சில வரிகள் அப்படிங்கிறத பார்த்துடலாங்க. நவகிரகத்தில் மிகப்பெரிய ஒரு சுபகிரகம் அப்படின்னா அது குரு பகவான் தாங்க. அதே போல் நாம் வாழக்கூடிய இந்த பூமிக்கு உயிர் மூச்சை கொடுக்கக்கூடிய ஜீவகாரகன் அப்படின்னா அது இந்த குரு பகவான் தான். அதே போல் ஞான தலைவன் என்று அழைக்கப்படக்கூடியவர் இந்த குரு பகவான். ஒரு மனிதன் செல்வ செழிப்பில் திளைக்கணும் அப்படின்னா குரு பகவானுடைய அனுகிரகம் என்பது வேணுங்க. அப்போது சேமித்தல் அப்படிங்கிறது குரு பகவானால் மட்டும்தான் முடியும். அப்போது யார் யார் இதில் குரு பகவான் பலமாக இருக்கின்றாரோ அவர்தான் அதிகமாக சேமிக்க முடியும். அதே போல் புத்திரகாரகன், தனகாரகன் என போற்றப்படக்கூடியவர் இந்த குரு பகவான். தேவர்களுக்கும் ரிஷிகளுக்கும் ஆச்சாரியராக விளங்கக்கூடியவர் இந்த கிரகஸ்பதி என்று சொல்லக்கூடிய பொன்னவன். சரி, இந்த குரு பகவான் பயிற்சியினால் மேசம் ராசிக்காரர்களுக்கு என்னென்ன மாற்றங்கள் என்பது நடக்கப் போகின்றது என்பதை பார்ப்பதற்கு முன்னால் மேசம் ராசிக்காரர்களை பற்றி ஒரு சில வரிகள் பார்க்கலாம்.
இன்னொரு முக்கியமான விஷயம், தனிப்பட்ட முறையில் ஜாதகம் பார்க்க இந்த வாரத்துக்கான அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ண சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. நாம் கண்டினியூவாக இப்போலாம் வீடியோவில் கொடுத்துட்டு தாங்க இருக்கோம். இப்போது ரூபாய் 199க்கு தெளிவாகவும் விளக்கமாகவும் நம்ம ஜாதகம் பார்த்து தரோங்க. அதுவும் இந்த ஒரு மாதம் மட்டுங்க. அது மட்டும் இல்லாமல் தாழ்மையான வேண்டுகோள், இந்த நம்பருக்கு ஃபோன் கால் எதுவும் பண்ண வேணாங்க. ஜஸ்ட்டு உங்கள் வாட்ஸ்அப்பில் இருந்து மெசேஜ் அனுப்புனாலே போதும். உங்களுக்கு தேவையான அனைத்து டீட்டெயிலுமே நம்ம டீமில் இருக்கிறவங்க கொடுத்துருவாங்க. அப்பாயின்மெண்ட் டேட் மற்றும் டைம் ஃபிக்ஸ் பண்ணதற்கு பிறகு அந்த நேரத்தில் நான் உங்களுக்கு ஃபோன் கால் பண்ணி ஜாதகம் பார்த்து பலன்கள் சொல்லிடுவேங்க. உங்களுக்கு வாய்ஸ் நோட் வேணும் அப்படின்னாலும் அதையும் நாங்கள் அனுப்பிச்சிடுவோம். ஜஸ்ட் நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் மட்டும் பண்ணாலே போதுங்க, உங்களுக்கு டீட்டெயில் அப்படிங்கிறது சொல்லிடுவாங்க. அப்புறம் நிறைய பேர் கேட்குறாங்க எவ்வளோ நேரம் ஆகும்னு. ஃபஸ்ட்டு நாம் ஜனன காலகட்டத்தை பார்த்து பலன்கள் அப்படிங்கிறத சொல்லிடுவோம். இதை விட முக்கியமான விஷயம், இங்கே டைம் ஒரு விஷயமே இல்லைங்க. உங்களுடைய கேள்விகள் பதில்கள், உங்களுடைய கேள்விகளாக இருக்குங்கல்ல, சந்தேகங்கள், கேள்விகள், இது எல்லாத்தையும் சொல்கிறதுக்கே நம்ம நிறைய டைம் எடுத்துக்கும். 30 நிமிஷத்துக்கு மேலே கூட பரவாயில்ல, 1 ஹவர் ஆனாலும் பரவாயில்ல, உங்களுக்கு தெளிவாக புரிகிற வரைக்கும் நாங்கள் ஜாதகத்தை கிளியராக சொல்லிடுவோங்க.
இதை தாண்டி நம்ம எப்படி ஜாதகம் பார்க்குறோம் அப்படின்னா, முதல்ல ஜனன காலகட்டத்தின் அடிப்படையில் பொதுவான பலன்கள் அப்படிங்கிறத சொல்லிடுவோம். அதற்கப்புறமா இப்போ இருக்கக்கூடிய கிரகங்கள் அடிப்படையில் இப்போதைக்கு உள்ள சூழ்நிலைகளும் தசாபுக்திகளின் அடிப்படையில் எதிர்காலத்தை வச்சு நம்ம கணிச்சு சொல்லிடலாங்க. இதை தாண்டி கடைசியாக உங்களுக்கு தெளிவான உங்களுக்கான பரிகாரம் அப்படிங்கிறதையும் சொல்லிடுவோம். இதில் இருந்தே உங்களுக்கு எல்லா டீட்டெயிலும் கிடச்சிரும். கடைசியில் ஜாதகம் இல்லைனாலும் ஜஸ்ட்டு பிறந்த தேதி, நேரம், பிறந்த இடம் மட்டும் சொன்னாலே போதுங்க. நாங்கள் உங்களுக்கு ஜாதகம் பார்த்து பலன்கள்ங்கிறது சொல்லிடுவோங்க. நீங்கள் ஜஸ்ட்டு வாட்ஸ்அப்பில் ஒரே ஒரு மெசேஜ் மட்டும் பண்ணாலே போதுங்க, உங்களுக்கான எல்லா டீட்டெயிலும் சொல்லிடுவாங்க. சரி, ஓகே, வாங்க இன்றைக்கான வீடியோக்குள்ளே நாம் போகலாம்.
மேஷம் அப்படிங்கிறது காலபுருஷ தத்துவத்தில் முதல் ராசியாக வருங்க. இந்த ராசிக்கு அதிபதி செவ்வாய் பகவான் ஆவாருங்க. மேஷம் ராசியில் ஒரு அஸ்வினி நட்சத்திரம் 4 பாதங்களும், பரணி நட்சத்திரம் 4 பாதங்களும், கார்த்திகை நட்சத்திரம் முதல் பாதம் இந்த ராசிக்குள்ளே வருங்க. பொதுவாக மேஷம் ராசிக்காரர்கள் தந்திரமானவர்கள், எடுத்த காரியத்தை விரைவாக முடிக்கக்கூடியவர்கள், அதே போல் சுய கௌரவம் என்பது பார்க்கக்கூடியவர்கள், எந்ததொரு காரியத்தை தொட்டாலும் அதில் வெற்றி வாகை சூடக்கூடியவர்கள் இந்த மேசராசிக்காரவங்க. தலைவணங்கா தலைமை பதவிக்கு தகுதியானவர்கள், அதே போல் யாருக்கும் தலை வணங்காதவர்கள் பாருங்க அப்படின்னா இந்த மேசம் ராசிக்காரர்கள். அதிகார பதவியில் அமரக்கூடியவர்கள், குடும்ப பொறுப்பு என்பது உடையவர்கள், இரக்கம் கருணை உடையவர்கள், அதே போல் மற்றவர்களால் முடியாத காரியத்தை முடித்து காட்டக்கூடியவர்கள், முன்வைத்த காலை பின் வைத்து பழக்கமில்லை இந்த மேஷம் ராசிக்காரர்களுக்கு. சரி, இந்த குரு பகவானுடைய பயிற்சியினால் மேசம் ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்கள் என்பது நடக்கப் போகின்றது என்பதை பற்றி தான் இன்றைக்கி இது ஒரு வீடியோவில் நாம் பார்க்க இருக்கின்றோம். மேசம் ராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா குரு பகவான் கிட்டத்தட்ட ஒரு வருட காலமாக ராசிக்கு இரண்டாம் இடத்திலே சஞ்சாரம் செய்கிறாருங்க. 2024 மே மாதம் 1ஆம் தேதியிலிருந்து ராசிக்கு இரண்டாம் இடத்திலே குரு பகவான் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கின்றார். வருகின்ற 14/5/2025 அன்று ராசிக்கு மூன்றாம் இடத்துல அமர இருக்கின்றாருங்க குரு பகவான். அப்போது குரு பகவான் மேசம் ராசிக்காரர்களுக்கு பாக்கியாதிபதிங்க. இன்னும் சொல்லப்போனால் காலபுருஷத்திற்கும் அவர் பாக்கியாதிபதி. அப்போது பார்த்தீங்க அப்படின்னா மேசம் ராசிக்காரர்களுக்கு யோகாதிபதி என்று சொல்லக்கூடிய குரு பகவான் ராசிக்கு மூன்றாம் இடத்திலே அமர்ந்திருக்கின்றார். இது மிகப்பெரிய ஒரு விஷயம் மேசம் ராசிக்காரர்களுக்கு. கிட்டத்தட்ட ஒரு வருட காலமாக ராசிக்கு ரெண்டாம் இடத்துல குரு நின்றார். பொதுவாக கோச்சாரத்தில் குரு பகவான் கோச்சாரத்தில் ரெண்டாம் இடத்துல சஞ்சாரம் செய்யும்போது குடும்ப விஷயங்கள் நிறைய முன்னேற்றத்தை கொடுத்துருப்பார். குடும்பம் அமையாதவர்களுக்கு குடும்பத்தை கொடுத்திருந்திருப்பார். நீண்ட காலம் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுத்திருந்திருப்பார். நல்லதொரு பண வரவு அப்படிங்கிறத கொடுத்திருந்திருப்பார். நல்லதொரு பேச்சாற்றலை கொடுத்துருப்பாருங்க. சில காரியங்களை பார்த்தீங்க அப்படின்னா சாதிக்கக்கூடிய ஒரு வல்லமை அப்படிங்கிறத கொடுத்திருந்திருப்பார். அரசாங்க யோகம் கிடைத்திருக்கும். ஒரு சிலருக்கு அரசாங்க வேலை கிடைத்திருந்திருக்கலாம். இப்படி நல்லதொரு அதிர்ஷ்டகரமான குணங்களை குரு பகவான் கொடுத்திருப்பார். ஏன்னா குரு பகவான் எந்த இடத்திற்கும் சென்றாலும் அந்த இடத்தில் உள்ள குறைகளை நிவர்த்தி செய்யக்கூடிய ஒரு மிகப்பெரிய சுபகிரகம் இந்த குரு பகவான். அப்போது ரெண்டாம் இடத்துல நிற்கிறதுனால ரெண்டாம் இடம் அப்படிங்கிறது குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம், தனஸ்தானம். இதில் இருந்த பிரச்சனைகள் எல்லாமே உங்களுக்கு தீர்ந்திருக்கும்னு சொல்லலாம்.
ஆனால் தற்போது பார்த்தீங்க அப்படின்னா ராசிக்கு மூன்றாம் இடத்துல அமர இருக்கின்றாருங்க. வருகின்ற 14/5/2025 முதல் ராசிக்கு மூன்றாம் இடத்துல ஒரு வருடம் அமர இருக்கின்றார். இந்த 2025 மே மாதத்துலேருந்து 2026 மே மாதம் வரைக்கும் மூன்றாம் இடத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்வாருங்க. மேஷ ராசிக்காரர்களுக்கு பாக்கியாதிபதி பாக்கியஸ்தானத்தில் இருந்து கேந்திரத்திலையும் விரயஸ்தானத்தில் இருந்து கேந்திரத்திலையும் இருக்கிறாருங்க. அப்போது இந்த அமைப்பு அப்படிங்கிறது மேசம் ராசிக்காரர்களுக்கு ஒரு அதிர்ஷ்டம் தாங்க. ஏன் அப்படின்னா ஒரு கிரகம் தன் வீட்டுக்கு கேந்திரம் பெறுவது என்பது சிறப்பு. ஏன்னா கேந்திரம் அப்படிங்கிறது ஒரு வாழ்க்கையில் அடுத்த அமைப்பு அப்படிங்கிற மாதிரி, அதாவது ஒரு வீட்டுக்கு தூண்கள் மாதிரி கேந்திரம். அப்போது பாக்கியாதிபதி பாக்கியஸ்தானத்திற்கு கேந்திரமான ஏழாம் இடமான மிதுனம் ராசியில் அமர இருக்கின்றார் மேசம் ராசிக்காரர்களுக்கு. அதே போல் விரயஸ்தானத்துக்கும் கேந்திரத்தில் நான்காம் இடத்துல அமர இருக்கின்றாருங்க. 12ஆம் இடத்துலேருந்து நான்காம் இடத்துக்கு, அப்போது ராசிக்கு மூன்றாம் இடத்துல அமர இருக்கின்றார். பொதுவாக பாக்கியாதிபதி எந்த இடத்துக்கு போனாலும் நன்மை செய்வாருங்க. இப்போ மூன்றாம் இடத்துல அமர இருக்கின்றார். அந்த மூன்றாம் இடம் அப்படிங்கிறது இன்னும் வலுப்பெறலை. கோச்சாரத்தில் குரு பகவானுக்கு பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் சிறப்பில்லாத இடம் அப்படின்னாலும் அவர் பாக்கியாதிபதி அப்படிங்கிறதுனால உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுப்பாருங்க. அப்போது மூன்றாம் இடம் அப்படிங்கிறது பலம் பெறும். நீண்ட காலமாக மேசம் ராசியில் ஒரு பிள்ளைகள் இருக்குது, அவங்களுக்கு இளைய சகோதரர்கள் இல்லை அப்படின்னா இந்த ஒரு காலகட்டத்தில் அவர்களுக்கு இளைய சகோதரர்கள் உருவாவாங்க. அப்போது மேசம் ராசிக்காரர்களுக்கு நீண்ட காலமாக குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுக்க இருக்கின்றார். உங்கள் குடும்பத்தில் புது வரவு என்பது உருவாகி இருக்கின்றது. அதே போல் என்ன சொல்ல போனோம் அப்படின்னா சுய சம்பாத்தியம் என்பது இந்த ஒரு காலகட்டத்தில் ஏற்படும். மேசம் ராசிக்காரர்களுக்கு பார்த்திங்க அப்படின்னா சொந்தமாக தொழில் செய்யக்கூடிய ஒரு வாய்ப்புகளை கொடுப்பார். மூன்றாம் இடத்துல குரு பகவான் அமர்ந்து உங்களுக்கு சுய தொழிலை கொடுக்க இருக்கின்றார். அதிகார பதவி அப்படிங்கிறத கொடுக்க இருக்கின்றாருங்க. ஒரு உயர்ந்ததொரு பதவி அப்படிங்கிறது மேசம் ராசிக்காரர்களுக்கு கிடைக்க இருக்கின்றது. ஏன் அப்படின்னா ஒன்பதாம் அதிபதி மூன்றாம் இடத்துல அமர்ந்து ஒன்பதாம் இடத்தை பார்க்கின்றார். அப்போது அதிகார பதவி, உயர் பதவி இது எல்லாமே கிடைக்கும். அதே போல் போலீஸ், இராணுவம், மருத்துவம் இது போன்ற துறைகளில் உங்களுக்கு இருக்கக்கூடியவர்களுக்கு ஒரு அதிர்ஷ்டம் அப்படிங்கிறத கொடுக்குங்க. இந்த ஒரு காலகட்டத்தில் போட்டித் தேர்வு எழுதக்கூடியவர்களுக்கு உயர் பதவி அப்படிங்கிறது கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு அப்படிங்கிறது இருக்குது. அதே போல் வேலையாட்கள் வச்சு வேலை செய்பவர்களுக்கு புது வேலையாட்கள் அமைவாங்க. மேசம் ராசி பெண்களுக்கு நிறைய ஆபரண யோகம் என்பது கிடைக்குங்க. அப்போது ஆபரணத்தை மூலம் அதிர்ஷ்டம் என்பது ஏற்படும். ஒரு சிலர் ஆபரணத்தை விற்று புதிதாக இடம் வாங்கக்கூடிய ஒரு யோகம், வீடு கட்டக்கூடிய ஒரு யோகம் என்பது தருங்க. அப்போது மூன்றாம் இடம் அப்படிங்கிறது பலம் பெற இருக்கின்றது. ஏன் அப்படின்னா மூன்றாம் இடத்துல அமர்ந்து பாக்கியஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கறதுனால.
அப்போது குரு பகவான் மூன்றாம் இடத்துல அமர்வதனால மேசம் ராசிக்காரர்களுக்கு ஒரு அதிர்ஷ்டம் தான். ஏன்னா பாக்கியாதிபதி தன் வீட்டுக்கு கேந்திரம். அப்போது பாக்கியஸ்தானமாக பலன்கள் முழுமையாக உங்களுக்கு கிடைக்கும். இந்த மூன்றாம் இடத்துல குரு அமர்வதனால் என்னது ஒரு நெகட்டிவான பலன்கள் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, தகப்பனார் ஆரோக்கியம் கொஞ்சம் கவனம் செலுத்தணும். அதே போல் மனசில் கொஞ்சம் தைரியம் அப்படிங்கிறது குறையும். தைரியத்தை விட்டுறக்கூடாது. தாழ்வு மனப்பான்மை என்பது ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால் தாழ்வு மனப்பான்மை பார்த்தீங்க அப்படின்னா இருக்கக்கூடாது மேசம் ராசிக்காரர்களுக்கு. அதே மாதிரி இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா, வாழ்க்கையில் முயற்சி பண்ணணும். சரிங்களா? அதாவது தொடர்ந்து முயற்சி பண்ணிங்க அப்படின்னா வாழ்க்கையில் ஜெயிக்கலாம். மூன்றாம் இடத்துல குரு பகவான் இருக்கும் பொழுது இந்த 2-3 விஷயங்களை மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மனசை கொஞ்சம் தைரியத்தை கொடுப்பார். ஒன்று, தகப்பனார் ஆரோக்கியத்தை கவனம் செலுத்தணும். தகப்பனார் சொத்து ஏதாவது விற்கணும் அப்படின்னா அந்த ஒரு காலகட்டத்தை நல்லது ஒரு விற்கக்கூடிய ஒரு யோகத்தை தருங்க. அதே போல் குரு பகவான் நின்ற இடத்தை விட பார்த்த இடத்தை பலம் பெற செய்வாருங்க. குரு பகவானுடைய ஒரு பார்வைக்கு அவ்வளவு சிறப்புகள் அப்படிங்கிறது உண்டு. ஏன்னா குரு பார்த்தால் கோடி தோஷம் என்பது நீங்குங்க. அப்போது குரு பகவான் வந்துட்டு பாருங்க, பலம் பெறக்கூடிய இடங்கள் என்பது மிக்க பலம் பெறும். அப்போ குரு பகவானுக்கு தான் நின்ற இடத்திலிருந்து 5, 7, 9ஆம் இடத்தை பார்வையிடுவாருங்க. அப்போது மூன்றாம் இடத்துல அமர்ந்து ஐந்தாம் பார்வையாக ஏழாம் இடத்தை பார்வையிடுவாருங்க. ஏழாம் பார்வையாக ஒன்பதாம் இடத்தை பார்வையிடுவார். ஒன்பதாம் பார்வையாக 11ஆம் இடத்தை பார்வையிடுவாருங்க. அப்போது இந்த பார்க்கக்கூடிய இந்த 3 இடங்களும் பார்த்தீங்க அப்படின்னா பலம் பெறும். இந்த ஐந்தாம் பார்வையாக ஏழாம் இடத்தை பார்க்குறாரு இல்லைங்களா? ஏழாம் இடம் என்பது மிக்க பலம் பெறும். உங்களுடைய வாழ்க்கை துணைவருக்கு உடல் ரீதியாக மன ரீதியாக இந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு அப்படிங்கிறது கிடைக்கும். உங்களுடைய வாழ்க்கை துணைவருக்கு புது வேலை என்பது கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்கள் வாழ்க்கை துணைவருக்கு நல்லதொரு அதிர்ஷ்டங்கள் என்பது ஏற்படுங்க. அதே போல் திருமணமாகாதவர்களுக்கு திருமணம் என்பது நடக்கும். அது மட்டும் இல்லாமல் நல்லதொரு மாற்றமான ஒரு டைம் அப்படிங்கிறது இது உங்கள் வாழ்க்கை துணைவருக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இது இருக்கின்றது. அப்போது குரு பார்வை பெறுவதே மிகப்பெரிய சிறப்பு. அப்போ ஏழாம் இடத்தில் மீது விழுகுது. உங்களுடைய வாழ்க்கை துணைவருக்கு ஒரு நல்லதொரு காலம் என்பது பிறக்குது அப்படின்னே சொல்லலாங்க. அதே போல் நல்லதொரு தொழில் பார்ட்னர் அப்படிங்கிறது அமைவாங்க. நல்லதொரு நண்பர்கள் அப்படிங்கிறது அமைவாங்க. வியாபாரத்தில் அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது ஏற்படும். பயணம் தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு ஒரு ஏற்றம் என்பது ஏற்படும். வெளிநாடு செல்பவர்களுக்கு அதிர்ஷ்டம் ஏற்படுங்க. அப்போது இந்த ஏழாம் இடத்தை குரு பகவான் பார்ப்பது என்பது ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஒரு வண்டி வாகனம் வச்சு தொழில் பண்ணுறவங்க, ஆட்டோ ஓட்டுறவங்க, வண்டி வாகனம் வச்சு தொழில் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் நல்லதொரு அதிர்ஷ்டம் என்பது ஏற்படும் இது ஒரு காலகட்டத்தில். அதே போல் குரு பகவான் தன்னுடைய ஏழாம் பார்வை, அதாவது நேர் பார்வையால் ஒன்பதாம் இடத்தை பார்க்கின்றாருங்க. இப்படி பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதாவது சொத்துங்கள் மூலம் அதிர்ஷ்டம் என்பது ஏற்படும். தகப்பனாருக்கு உடல் ரீதியாக சின்ன சின்ன பிரச்சனை இருந்தாலும் தகப்பனாருடைய அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது இருக்கும். தகப்பனார் வழி லாபம் அப்படிங்கிறத கொடுக்கும். பயணம் சார்ந்த விஷயத்தில் முன்னேற்றம் என்பது கொடுக்கும். மிகப்பெரிய ஒரு புண்ணிய ஸ்தலங்களுக்கு சென்று வரக்கூடிய ஒரு யோகம் என்பது கிடைக்கும். அதே போல் ஒன்பதாம் இடம் லட்சுமி ஸ்தானம். பணம் சரளமாக உங்களுக்கு புழங்கக்கூடிய ஒரு இடம். அதிகப்படியான பணவரவு அப்படிங்கிறது இருக்கும் ஒன்பதாம் இடத்தை குரு பகவான் பார்க்கறதுனால. இப்படி பார்த்தீங்க அப்படின்னா நல்லது அதிர்ஷ்டம் என்பதை பார்க்க முடியும். மேசம் ராசிக்காரர்கள் பாக்கியாதிபதி குரு மூன்றாம் இடத்தில் அமர்ந்து பாக்கியஸ்தானத்தை பார்ப்பதனால ஒரு கிரகம் தன் வீட்டை பார்க்கறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அதிர்ஷ்டம். அதே போல் குரு பகவான் தன்னுடைய ஒன்பதாம் பார்வையாக 11ஆம் இடத்தை லாபஸ்தானத்தை பார்க்குறாருங்க. அப்போது எந்த தூர தொழில் செஞ்சாலும் அதில் லாபம் இல்லை அப்படின்னா அந்த தொழில் முடக்கமாகும் இல்லைங்களா? அப்போது லாபஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கறதுனால அதுலேருந்து லாபங்கள் அப்படிங்கிறது அதிகரிக்கும். சில பிரச்சனைகளுக்கு தீர்வு அப்படிங்கிறது கிடைக்கும். மண்ணால் லாபம், பெண்ணால் லாபம், அதிர்ஷ்டம், புதியதொரு பதவி, அதே போல் பெரியதொரு பதவி, உயர் பதவி, அது மட்டும் இல்லாமல் உத்தியோகத்தில் நல்லதொரு முன்னேற்றம், புது வேலை, வாழ்க்கையில் உயர்வு, வாழ்க்கையில் மாற்றங்கள், வாழ்க்கையில் திருப்புமுனை, இப்படின்னு நல்ல அதிர்ஷ்டகரமான ஒரு பலன்கள் ஏற்படும். 11ஆம் இடத்தை குரு பகவான் பார்க்கறதுனால முக்கியமாக உங்களுடைய ஆசைகள் என்பது நிறைவேறும். அப்போது குரு பகவானுடைய பார்வை படக்கூடிய அத்தனை இடங்களுமே சிறப்பாக இருக்குது. இப்போ மேசம் ராசிக்காரர்களுக்கு குரு பகவான் பார்த்தீங்க அப்படின்னா அதிர்ஷ்டத்தை அள்ளி கொடுக்க இருக்கின்றாருங்க. வருகின்ற மே மாதம் 14ஆம் தேதி முதல் மூன்றாம் இடத்துல குரு பகவான் ஒரு வருடம் தங்கியிருக்கிறாரு. அதிர்ஷ்டகரமான பலன்களை மேசம் ராசிக்காரர்கள் நிச்சயமாக பார்க்க போகிறீங்க. இன்னும் சொல்ல போனோம் அப்படின்னா பிறப்பு கால ஜாதகத்தில் மேசம் ராசிக்காரர்களுக்கு உங்கள் ராசிக்கு அதிபதி செவ்வாய் பகவான் மூன்றாம் இடத்துல இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன். மிகப்பெரிய தனயோகம் என்பது இந்த ஒரு காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்க இருக்கின்றது. இப்போ பிறப்பு கால ஜாதகத்தில் மிதுனம் ராசியில் யாருக்கெல்லாம் செவ்வாய் இருக்கோ அந்த இடத்துக்கு குரு பாக்கியாதிபதி வருவதனால வாழ்க்கையில் நீங்கள் நினைத்தது எல்லாமே நிறைவேற இருக்கின்றது. அது ஒரு மிகப்பெரிய அதிர்ஷ்டம், மிகப்பெரிய ஒரு கொடுப்பனையாக இருக்கும். உங்களுக்கு குரு திசை அல்லது குரு புக்தி நடந்தது அப்படின்னா இந்த பலன் 100% நடக்குங்க. அதே போல் இரண்டாம் அதிபதி சுக்கிரன் மூன்றாம் இடத்துல இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு வச்சுக்கோங்களேன், மிகப்பெரிய ஒரு செல்வந்தராகக்கூடிய ஒரு யோகம் என்பது கிடைக்கும். மூன்றாம் இடத்திலே புதன் இருக்கின்றார் அப்படின்னு வச்சுக்கோங்க, தகவல் தொழில்நுட்பம் மூலமாக மிகப்பெரிய அதிர்ஷ்டம் என்பது ஏற்படும். போட்டித் தேர்வில் ஜெயிக்கலாங்க. அப்போது பிறப்பு கால ஜாதகத்தில் உங்களுக்கு மூன்றாம் இடத்துல சுபகிரகங்கள் அப்படிங்கிறது இருந்துச்சு அப்படின்னா மிகப்பெரிய அதிர்ஷ்டம் ஏற்படும். சனி இருந்தால் தொழிலில் உயர்வு என்பது கிடைக்கும், தொழிலில் மாற்றம் என்பது கிடைக்கும். ஏன்னா தொழில்காரகன் சனி மேலே குரு பகவானுடைய பயணம் செய்யக்கூடிய ஒரு காலகட்டம் வாழ்க்கையில் மிகப்பெரிய அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது ஏற்படும். அப்போ பிறப்பு காலத்தில் உங்களுக்கு மூன்றாம் இடத்துல சனியோ அல்லது சுக்கிரனோ அல்லது செவ்வாயோ அல்லது புதனோ இருந்தால் மிகப்பெரிய ஒரு செல்வந்தராகக்கூடிய ஒரு யோகம் என்பது மேசம் ராசிக்காரர்களுக்கு நிச்சயம் கிடைக்குங்க. அது மட்டும் இல்லாமல் தனிப்பட்ட முறையில் ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னா கீழே இருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். தெளிவாகவும் விளக்கமாகவும் பொறுமையாகவும் உங்களுக்கு ஜாதகம் பார்த்து பலன்கள் அப்படிங்கிறது சொல்லிடுவாங்க. இதே மாதிரி நல்ல வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.